ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி 14/5/2025 ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு 10:45 நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 1, 4 கூடியவர் கடந்த ஓராண்டாக ஆறிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஆறிலே சஞ்சாரம் செய்வதனால் பலவிதமான சங்கடங்கள், போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, கடன் தொல்லை, எதிரிகளால் தொல்லை, கடன்காரங்களுக்கு பயந்து வாழக்கூடிய அமைப்பு. பலர் தனுசு ராசிக்காரர்களுக்கு சங்கடப்பட்டார்கள். தாய்க்கு உடல் நலம் சரியில்லை, பலர் தாயை இழந்தார்கள். ஏகப்பட்ட சங்கடங்களை ஆறிலே இருந்த குரு பகவான் உங்களுக்கு கடந்த காலத்தில் கொடுத்தார் என்பதே உண்மை. ஆனால் இப்போது அவர் ஆறிலிருந்து 7ஆம் வீட்டிற்கு வர இருக்கின்றார். கேந்திராதிபதி குரு இயற்கையில் சுபகிரகமாகி அவருக்கு கேந்திராதிபதி தோஷம் உண்டு. அவர் 7ஆம் வீட்டில் கேந்திரத்தில் இருப்பதனால் எதனால் சங்கடங்கள் வருமா என்பதை நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக வராது. ராசிநாதனுக்கோ லக்னநாதனுக்கோ கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யாது. அவர் எங்கிருந்தாலும் தாய்க்கு சமமானவர். ஒரு தாய் பெற்ற குழந்தையை எப்படியா இருந்தாலும் கட்டாயம் தண்டிக்க மாட்டாள், அடிக்க மாட்டாள். உங்கள் ராசிநாதன் குரு என்பதனால் அவர் ஏழிலே இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டான சகல விதமான சௌபாகியங்களையும் நன்மைகளும் கட்டாயம் வழங்குவார் என்பதை எதிர்பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி பலன்கள் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் தனுசு ராசிகளும் உண்டு. தனுசு ராசிக்காரர்கள் நீங்களும் மிக முக்கியமானவர்கள். குறிப்பாக 2, 5, 7, 9, 11 குரு பகவான் கோச்சாரத்தில் சாதகமான இடத்தில் வந்தால் சாதனையும் அதிர்ஷ்டமும் யோகமும் வரும். அந்த வகையில் உங்களுக்கு ஏழிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக 11ஆம் வீட்டிற்கும், ஏழாம் பார்வையாகவும் உங்களுடைய ராசிக்கும், ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் வீட்டிற்கும் கிடைக்கிறது. அவர் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறது என்பதையும், மற்ற வீடுகளுக்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலில் அவங்க ஏழிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்துவார். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஏதோதோ காரணங்களால் தள்ளி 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 போன உங்கள் திருமணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே ஏழிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் கட்டாயம் திருமணத்தை பண்ணி வைப்பார். பிரிந்திருந்த சொந்த பந்தங்களை ஒன்றாக்குவார். தாயினுடைய உடல் நலத்தை கடந்த காலத்தில் வைத்திய செலவுகளெல்லாம் நிவர்த்தி செய்வார். காரணம், நான்காம் வீட்டிற்கு மூன்றிலே மறைந்திருந்து நான்காம் வீட்டிற்கு நாலிலே இருப்பதினால் அவருடைய உடல் நலமும் ஆரோக்கியமும் பலப்படும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் ஏற்படும். கணவனும் மனைவிக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகளும் சிக்கல்களும் முற்றிலுமாக நீங்கிவிடும். அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் அந்யோன்யமாகவும் வாழ்வார்கள். கணவன் வகையில் மனைவி வகையிலும் ஏற்பட்ட தேவையற்ற வீண் விரை செலவுகள், வைத்திய செலவுகளெல்லாம் இருந்த இடம் இல்லாமல் போய்விடும். புதிய நட்புகள் உண்டாகும். அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் உண்டாகும். விஐபிகள் தொடர்புகள் உண்டாகும். பயணங்கள் உண்டாகும். அது உள்நாட்டு பயணங்களும் வெளிநாட்டு பயணங்களாக இருக்கலாம். கூட்டுறவு முறையிலே தொழில் செய்கின்றவர்கள் எந்த தொழில் செய்தாலும் மிகப்பெரிய அளவிலே உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையும். இன்னும் ஏழாம் வீட்டின் மூலமாக என்னென்ன சுப பலன்கள் உண்டோ, கடந்த காலத்தில் எவ்வளவெல்லாம் சங்கடங்களை அனுபவித்தீர்களோ அந்த சங்கடங்களெல்லாம் உங்களை விட்டு போய்விடும். சகல விதமான சௌபாகியங்களும் ஏழிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் கட்டாயம் கொடுப்பார். இருந்தாலும் இயற்கையில் சுபகிரகமான அவர் அங்கே இருப்பதினால் ஒரு சில விஷயங்களில் கணவன் மனைவிக்குள் நீங்கள் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும். குறிப்பாக மற்ற ஏழாம் வீட்டில் இருப்பதினால் மற்ற ஆண்களும் சரி பெண்களும் சரி மற்றவரிடத்தில் அளவோடும் தர்மத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற சபலங்களும் சலனங்களும் உங்களுக்கு தூண்டும். அதனால் ஜாக்கிரதையாக பெண்கள் ஆண்களிடத்திலும் ஆண்கள் பெண்களிடத்திலும் ஒரு கட்டுப்பாட்டுடனும் ஒரு நிதானத்துடனும் ஒரு எல்லையோடு பழக வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் நிச்சயமாக நினைவில் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற அவப்பெயர்கள் உங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். இப்பொழுது அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறது என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கின்றார். 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் எதிலும் வெற்றி, எதிலும் லாபம், எதிலும் லட்சுமி கடாட்சம், எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது, சகல விதமான சௌபாகியங்களும் உருவாவது. 11ஆம் வீட்டிற்கு கடந்த காலத்தில் அவர் எட்டிலே மறைந்ததால் வெற்றி தடைப்பட்டது, லாபம் தடைப்பட்டது, எண்ணங்கள் தடைப்பட்டது. எவ்வளவு முயற்சி செய்தாலும், எவ்வளவுதான் நீங்கள் முயன்று முயன்று முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி பலிக்கவில்லை. பலர் தனுசு ராசிக்காரர்களுக்கு கோர்ட்டிலே நீதிமன்றங்களில் இருந்த வழக்குகள் தள்ளி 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 சென்றது. அதனுடைய முடிவே அவர்களுக்கு தெரியாதவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். இப்பொழுது விரிவாகவும் விரைவாகவும் உங்களுக்கு தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். எண்ணற்ற பிரச்சனைகள் நீங்கள் உங்களால் இப்பொழுது தீர்க்க முடியும். எந்த தொழிலை தொட்டாலும் லாபங்கள் பெருகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது.
மூத்த சகோதர சகோதரியுடைய வழியில் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபங்கள் பெருகும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவருடைய வயதிற்கேற்றாற்போல் திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி என்று சகல விதமான சௌபாகியங்களும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் சரியாக அமையாத தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டாவது திருமணம் சிறப்பாக அமையும். சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் வெற்றியை கொடுக்கும். சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம், தக்க வைத்துக் கொள்ளலாம். தொழிலதிபர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் தனப்பிராப்தியும் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். பதவியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வுகள் வரும், பண உயர்வுகள் வரும். விரும்பிய இடங்களுக்கு நீங்கள் இடமாற்றமும் தாராளமாக ஆக்கிக் கொள்ளலாம். எல்லா விதமான சௌபாகியங்களும் 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தருவார். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாகவோ மற்ற சுப காரியங்களுக்காகவோ நீங்கள் கடனும் வாங்கலாம். காரணம், 11ஆம் வீட்டிற்கு அவர் 3, 6 கோடி வரும் என்பதால் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்களை நீங்கள் முழுக்க முழுக்க சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். 11ஆம் வீட்டிற்கு 9இலிருந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டின் மூலமாக என்னென்ன லாபங்கள், குறிப்பாக பொன்பொருள் சேர்க்கை, வெற்றி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, உங்கள் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுவது போன்ற சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் நிறைவேறும். சாதகமாகி கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக குரு பகவானுடைய திருப்பார்வை உங்களுடைய ராசிக்கே விழும். ராசிக்கு குரு பார்வை கடந்த ஓராண்டு காலமாக ஆறிலே இருந்த குரு பகவான் வாங்காதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் குறைந்தது. உங்களை சாதாரணமாக மதிக்கக்கூடிய மனிதர்கள் கூட உங்களை ஓரம் கட்டிவிட்டு சென்றார்கள். உங்கள் மனம் பல வகையில் கஷ்டப்பட்டது. நம்மளை மதிக்கவில்லையே, நமதுக்கு என்னைக்கு வாழ்க்கை வரும், நாமும் நாலு பேர் போல் கௌரவமாக என்றைக்கு வாழ்வோம், கடன் இருந்ததே கடனை அடைக்க முடியவில்லையே என்று எண்ணற்ற சங்கடங்களை நீங்கள் இரவில் பலர் தனுசு ராசிக்காரர்கள் இரவில் தூக்கமின்றி தவித்தார்கள் கடந்த கால வரலாறு. ஆனால் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் குருவினுடைய வீடே ஆகி குருவினுடைய பார்வை நேரடியாக உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதனால் பாவாதிபதி பாவத்தை பார்ப்பது பாவ புஷ்டி. தான் ராசிநாதன் குரு நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் கடந்த காலத்தில் என்னென்ன அசிங்கங்கள், அவமானங்கள், சங்கடங்கள் ஏற்பட்டதோ அத்தனையும் துடைத்து எறியப்படும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, உங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நீங்கள் யார், எந்த துறையில் ஈடுபட்டாலும் நீங்கள் யார் என்று இந்த உலகத்திற்கு தெரியும். அது மாவட்ட அளவிலோ, மாநில அளவிலோ, இந்திய அளவிலோ, உலக அளவிலோ நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக நீங்கள் பிரகாசிப்பீர்கள். உங்களுடைய புகழ் பெரிய அளவிலே கை கொடுக்கும். உங்களுக்குள்ளே இருந்த திறமை இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் கட்டாயம் காட்டுவீர்கள். நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டு இருந்தாலும் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டக்கூடிய மிக மிக அற்புதமான வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடந்த காலத்தில் தவறு செய்தவர்கள் உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டால் தாராளமாக சேர்த்துக் கொள்ளுங்கள். நயவஞ்சகர்களை கிட்டே சேர்க்காதீர்கள். நல்ல நண்பர் விரோதியை நம்பிவிடலாம். நண்பன் பேரில் இருக்கக்கூடிய துரோகிகளைத்தான் நீங்கள் நம்பக்கூடாது என்பதை நீங்கள் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மிகப்பெரிய பிரகாசமான எதிர்காலமும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு மிக மிக பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். கடந்த காலத்தில் என்னென்ன சங்கடங்கள் இருந்ததோ குரு ஆர்வில் மறைந்த காரணத்தினால் அத்தனை சங்கடங்களும் உங்களை விட்டு விலகிவிடும். பெரிய வாய்ப்புகளும் பெரிய பேரும் புகழும் புகழ் வெளிச்சமும் உங்கள் மீது படரும். பயன்படுத்தி கொண்டு சாதனை கட்டாயம் படைக்கலாம். அடுத்தபடியாக குரு பகவானுடைய திருப்பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. குரு பயிற்சியாகி 15 நாளிலே மூன்றிலே ராகு வரப்போகின்றார். அவருக்கும் சேர்த்து குரு பார்வை கிடைப்பதினால் உங்களுக்கு துணிவே துணை என்று சொல்வார்கள். உங்கள் தைரியமே உங்களுக்கு துணையாகும். மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் துணிந்தவனுக்கு துக்கமில்லை என்பது போல முன்வைத்த காலை நீங்கள் பின் வைக்காமல் சாதனை படைப்பீர்கள். மூன்றாம் வீட்டிற்கு அவர் 2, 11 கூடியவர் என்பதனால் உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். முயற்சி ஸ்தானம் மூன்றாம் வீட்டிற்கு குரு பார்வை, 11ஆம் வீடு வெற்றிக்கும் வெற்றி ஸ்தானத்திற்கும் குரு பார்வை என்பதால் மிகப்பெரிய பேர் புகழும் வெற்றியும் உங்களை நீங்கள் கட்டாயம் சம்பாதிக்கப் போகின்றீர்கள். இவ்வளவு நாள் உங்களை மதிக்காதிருந்த நட்பு வட்டாரமும் சரி, இளைய சகோதர சகோதரிகளும் சரி உங்களை நாடி வருவார்கள். உங்களுடைய புகழிலே பங்கு பெறுவார்கள். உங்கள் வெற்றியை தனதாக்கி கொள்வார்கள். இளைய சகோதரர்கள் இருந்தால் அவர் வீட்டுக்கு 2, 11 கூடிய என்பதால் அவருடைய வாழ்விலும் உங்கள் ஜாதக பிரகாரம் தனப்பிராப்தி, குடும்பம் அமைவது, வெற்றி, மிகப்பெரிய யோகம் என்ற சகலவிதமான சௌபாகியமும் அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களை நோக்கி கட்டாயம் செல்லும். ஆக குருவினுடைய பார்வையால் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, கடன்கள் இருந்தால் கடனை அடைப்பது, மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் வெற்றி பேர் புகழ் என்று என்னென்ன விஷயங்கள் யார் அது அதாவது யார் யார் அவரவருடைய வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்திற்கும் ஏற்றார்கள் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். இளைஞர்களாக இருந்தால் படிப்பில் சாதனை, வாலிப வயதினாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் துறை நாம் 30 வயதிற்கு 40 வயதிற்கு இருந்தால் தொழில் துறையிலும் வேலையிலும் பட்டம் பதவி பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களையும் கட்டாயம் அடையப் போகிறீர்கள். குரு நின்ற இடத்தை விட அவருடைய பார்வையின் மூலமாக 11, 1, 3ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பிரமாதமாக காத்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக மூன்றில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் உங்களுடைய தைரியத்தால் நீங்கள் அசாதாரண சாதனை கட்டாயம் பிடித்து வெற்றியும் ஆக்கி கொள்ளப் போகிறீர்கள். சரித்திர சாதனை படைப்பீர்கள். சாதகமாக ஆக்கி கொண்டு சந்தோஷத்தோடும் நீங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உங்களுக்கு குரு பகவானுடைய திருப்பார்வையால் கிடைக்கப் போகிறது. சாதனை நீங்கள் தாராளமாக படைக்கலாம். இப்பொழுது மற்ற வீடுகளுக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் பார்ப்போம். தனுசு ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு மூன்றிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் திருமணம் போன்ற முயற்சிகளும் அற்புதமான முறையிலே வெற்றி அடையும். காரணம், குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு ஏழை பார்ப்பதினாலும் ஐந்தாம் வீட்டிற்கு ஒன்பதை பார்ப்பதினால் குழந்தைகளுக்கு அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அதிர்ஷ்டமும் அவருடைய எண்ணங்களும் கனவுகளும் பூர்த்தியாகும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக கட்டாயம் உருவாகும். நான்காம் வீட்டிற்கு நான்கிலே இருந்து நான்காம் வீட்டிற்கு பத்தை பார்ப்பதினால் தாயின் மூலமாக தாயினுடைய உடல் ஆரோக்கியம் அற்புதமாக அமையும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கு கட்டாயம் வாய்ப்புகள் உள்ளது. ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே இருப்பதினால் குடும்பத்திற்காக கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். 10ஆம் வீட்டிற்கு 10இலே இருந்து 10ஆம் வீட்டிற்கு 10இலே இருந்து 10ஆம் வீட்டிற்கு 2ஐயும் 4ஐயும் பார்ப்பதினால் 10ஆம் வீட்டின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், தொழில் உயரும், பணம் உயரும். 10ஆம் வீட்டின் மூலமாக புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ, வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ, புதிய வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ கட்டாயம் உண்டாகும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரங்களும் உயரும். அதனால் உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவமும் பெரிய அளவுக்கு கட்டாயம் உயரும் என்பது தெளிவு. 9ஆம் வீட்டிற்கு 11இலிருந்து 9ஆம் வீட்டிற்கு 5ஆம் வீட்டை பார்ப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் காத்திருக்கிறது. சிலருக்கு பிதுர்ராஜ்ய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும், புனித யாத்திரை கங்கை யமுனை போன்ற புனித நதிகள் நீராடக்கூடிய வாய்ப்புகளும், கிறிஸ்தவர்கள் ஜெருசலேமும் முஸ்லீம்கள் மெக்கா போன்ற புனித நகரங்களில் சென்று அவருடைய தெய்வங்களை வழிபடக்கூடிய வாய்ப்புகளும் பிரமாதமாக உருவாகும். ஆக 9ஆம் வீட்டின் மூலமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு 9க்கு 5 குரு பகவான் பார்ப்பதினால் தெய்வ கடாட்சமும் தெய்வ அருளும் குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய பூர்ணமான ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய சஞ்சாரத்திலும் சரி, அவருடைய பார்வையிலும் சரி, 11 1 3ஆம் வீடுகளை பார்க்கக்கூடிய பார்வையாலும் சரி, மற்ற வீடுகளுக்கும் சரி, மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தர இருக்கின்றார்கள். அவர்கள் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்தினால் போதும், மற்றபடி எந்த விதமான சங்கடங்களும் வராது. ஆக குரு பயிற்சியின் மூலமாக யோகத்தையும் லாபங்களையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களும் ஒருவராக இருக்கின்றார்கள். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கை வெற்றியாகவும் லாபகரமாகவும் சுபிட்சமாகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக காலையில் அருகாமையில் உள்ள சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றிவிட்டு வரவும். தட்சிணாமூர்த்திக்கும் நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கும் நெய் தீபம் ஏற்றிவிட்டு வணங்கிவிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.